வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் வீட்டிலேயே இருந்து எப்படி நாம் புனித தீர்த்தத்தை தயாரிக்கலாம் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். இந்த தீர்த்தம் காயக்கற்பம் சஞ்சீவினி போல பற்பல நோய்களை நீக்கி நல்வாழ்வு அளிக்கும் குணம் கொண்டது. புனித தீர்த்தம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஏலம், லவங்கம், வால்மிளகு, ஜாதிபத்ரி, பச்சை கற்பூரம். இவைகளில் முதல் 4 வகைகளை ஒரு பங்கு, பச்சை கற்பூரம் கால் பங்கு சேர்க்கவும். முதல் 4 பொருட்களையும் உலர்த்தி இடித்து பொடி செய்து கொள்ளவும். பின்பு பச்சை கற்பூரத்தை பொடித்து இதனுடன் கலந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் பாட்டிலில் பதனம் செய்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த தீர்த்த பொடியை திரிக்கடி, அதாவது 3 விரல் அளவு எடுத்து ஒரு தாமிர தம்ளரில் தண்ணீரில் கலந்து முதல் நாள் இரவே நாம் வைத்து விட வேண்டும். பிறகு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் பூஜை முடித்தவுடன் அருந்த சகல நோய்களும் எளிதில் நீங்கி உடல் பலம் பெறும். இதனுடன் சைவ வழிபாட்டில் உள்ளவர்கள் வில்வம் சேர்த்து அருந்தலாம். வைணவ வழிபாட்டில் உள்ளவர்கள் துளசியை சேர்த்து அருந்தலாம். இதயம், இரைப்பை பலம் பெறும். கண்கள் பற்றிய நோய் யாவும் நீங்கும். நரம்பு தளர்ச்சி, சளி, சுவாசம், இரத்தம் சுத்தியாகும். பித்த ரோகங்கள், வாந்தி, தலை சுற்றல், மயக்கம், வாய்க்கசப்பு, மூச்சடைப்பு, வயிற்று வலி, கழிச்சல், மார்பு வலி, மாரடைப்பு போன்றவற்றைகள் நீங்கும். இரத்தம் பெருகும். இது உடலை பற்றிய நோய்களை நீக்கும் வல்லமை கொண்ட சஞ்சீவினி மருந்து முறையாகும். இது அனுபவத்தில் கை கண்ட அரிய முறைகளும் ஆகும். நன்றி.